ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி சம்பளம் பென்ஷன் ஆகியவை ஏழாவது அகவிலைப்படி உயர்வின்படி 55%லேருந்து 58ஆக உயரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு 2026லேருந்து எட்டாவது இந்த சம்பள கமிஷன் வந்து அமல்படுத்த போகிறாங்க. ஸோ இதனால் உங்களோட சம்பளம் 3 மடங்கு அதிகரிக்க போகுது, பென்ஷனும் 3 மடங்கு அதிகரிக்கப்படுது. அதை பற்றி இந்த வீடியோவில் இது எப்போல்லாம் நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஏழாவது சம்பள கமிஷன் படி அகவிலைப்படி உயர்வு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 55%லிருந்து 58ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் உங்களோட சம்பளமும் அதிகமாகும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அகவிலைப்படி உயர்வை அக்டோபர் தீபாவளிக்கு முன்பு தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து அரியர்ஸ் வந்து ஜூலை மாதத்தில் 3 மாத அரியர் வந்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கு தீபாவளிக்கு முன்பு அந்த அமௌண்ட்டும் சம்பளத்தோடு சேர்த்து செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக எட்டாவது சம்பள கமிஷன் வந்து 2026 எண்டுக்குள்ளே வந்தாலுமே அதை உங்களுக்கு வந்து அந்த சம்பளமானது 2026லேருந்தே கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் உங்களோட சம்பளம் வந்து பேசிக் 25,000லேருந்து உங்களுக்கு 54,000 வரைக்கும் உயரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பென்ஷனும் இப்போ இருக்கிற 9,000லேருந்து 25,000 ரூபாய் வரை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.